அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கூட்டாட்சியின் பாகம் நான்கின் தொடர்ச்சி. அதிகாரிகள் தலைமையிலான அரசமைப்பு தொடருமேயானால் உலகெங்கும் மக்கள் பொருளாதார ரீதியில் நசுக்கப்பட்டு வேலையில்லா திண்டாட்டம் மேலும் பெருகும். விலைவாசி உயர்வு அதிவேகமாக உயரும். கொலை, கொள்ளை, தீவிரவாத செயல்கள் பெருகும். நடுத்தர மக்கள் வேகமாக வறுமைக்குள்ளாக்கப்படுவார்கள். பட்டினிச்சாவுகளும் தற்கொலைகளும் அதிகரிக்கும். ஆக அநீதிகள் வளர்ந்தோங்கும். ஐந்து நபர்களை கொண்ட ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் குடும்பத் தலைவர், குடும்பத் தலைவி, வருமானம் ஈட்ட வேலைக்கு செல்லும் நிலை, சமையல் செய்வது, பிள்ளைகளை பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புவது என்ற எண்ணற்ற பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் திணறும் நிலையில் நூற்றி நாற்பது கோடி மக்களின் பிரச்சனைகளை செயல்படுத்துதல் அதிகாரமில்லாத பாரத பிரதமர் பார்த்து கொள்வார், மாநில முதல்வர் பார்த்து கொள்வார், எம்பி எம்எல்ஏக்கள் பார்த்து கொள்வார்கள் என்ற மக்களின் கருத்து நடைமுறைக்கு சாத்தியமானதல்ல, கற்பனையானது. மக்கள் வாழும் பூமி சுழற்சியில் உள்ளது. மக்களின் பொருளாதாரமும் சுழற்சியில் இருக்கப்பட வேண்டும். ஓர் அரசு கடன்படுமே ஆனால் அதில் உட்படுகிற எழுபத் எழுபது சதவீதம் மக்களும் கடனுக்குள்ளாக்கப்படுவார்கள். புது புது உற்பத்திக்கான தொழில் ஸ்தாபனங்கள் வேலையில்லா பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுத்தி கொள்ளலாம் என்று கருதி உற்பத்தியாளர்களுக்கு மானியம் உள்ளிட்ட பல சலுகைகள் அரசு அமைப்பு வழங்குவதை பார்க்க முடிகிறது. உற்பத்தி பொருட்கள் விற்பனை ஆகாமல் தேக்கமடைந்து உற்பத்தி பொருட்கள் உற்பத்தியாளர்கள் திணறும் நிலை உள்ளது. மக்களின் வாங்கும் சக்தியை ஊக்கப்படுத்தினால் எந்த உற்பத்தியாளருக்கும் எந்த சலுகையும் வழங்க வேண்டிய அவசியமில்லை. தானாக உற்பத்தி தொழில்கள் உருவாகும், விற்பனையாகும். இன்றைய நவீன அடிமத்துவ சமூக அமைப்பின் படிப்பினை கொண்ட பொருளாதார நிபுணர்கள் மக்கள் வாங்கும் சக்தியை பெருக்குவதற்கான கருத்துக்களை முன்வைப்பதில்லை. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் உயர் அதிகாரிகள் முதல் கீழ் அதிகாரிகள் வரை எண்பது சதவீதம் பேர் ஊழல், திட்ட மோசடிகள் மூலம் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சேமித்துள்ள மோசடி தொகை அனைத்தும் கணக்கெடுக்கப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டால் இந்தியாவையே விலைக்கு வாங்கும் அளவிற்கு மோசடி தொகை காண முடியும். இதை நவீன அடிமத்துவ சமூக அமைப்பின் அரசு அமைப்பாலோ போலி ஜனநாயக அமைப்பாலோ கணக்கெடுக்கவும் முடியாது, மீட்கவும் முடியாது. மக்கள் கூட்டாட்சியின் வெளியீட்டை வரிசைப்படுத்தி பார்க்க மக்கள் கூட்டாட்சி என்று உங்கள் மொபைலில் யூடியூபில் டைப் செய்து கிளிக் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்கள் மக்கள் கூட்டாட்சியை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் முழு ஆதரவை கொடுங்கள். தொடர்ந்து எங்களுடைய மக்கள் கூட்டாட்சியின் அனைத்து பாகங்களையும் பாருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொண்டு இன்றைய பதிவை பார்க்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.